முதல்ல அதுக்கு தூண்டுகோல் போட்டது யார்? பாரதி ராஜா சார். பாரதி ராஜா sir வந்து சப்பானின்னு ஒரு கதாபாத்திரத்தை சினிமா சந்திக்கவே கிடையாது.
Super சூப்பர்.
சரியா? முதல் மரியாதைன்னு ஒரு சிவாஜி சார் கேரக்டர் சிவாஜி சாரே பண்ணதில்லை, அப்படி ஒரு கேரக்டர்.
Yes. ஓகே.
அப்போ அந்த மாதிரி கேரக்டரையும் மாற்றி, கதைகளையும் மாற்றி, கதாபாத்திரத்தோட தன்மையும் மாற்றி சப்பானி கேரக்டரை இன்னைக்கு வரைக்கும் எவனும் செய்யவும் முடியாது, சொல்லவும் முடியாது அந்த கேரக்டர்.
பண்ணவே முடியல.
அப்படி ஒரு அழகான ஒரு விஷயம். ஒரு காலு சரியாக நொண்டியாக இருந்துக்கிட்டு வெத்தலையை போட்டுக்கிட்டு மூக்குத்தியை போட்டு சரியாக பேச தெரியும். அதுதான் பல காலங்களில் சின்ன தம்பியாகவும் அதாகவும் இதாகவும் மாறி இருக்கு.
ஓகே.
ஸோ அப்போ எங்கேயோ கிடக்கிற கேரக்டர்லாம் பொறுக்கி கொண்டாந்தது முதல்ல பாரதிராஜா சார், அப்புறம் மகேந்திரன் சார், அப்புறம் அப்படியே வழித்தோன்றலாம் நிறைய பேர். பாக்கியராஜ் சார் ஒரு ஒரு கட்டத்தில் அவர் வேற ஒரு மாதிரியான தாக்கத்தை சினிமாவில் உடைக்கிறார்.
ஓகே.
ஸோ இது வந்து எல்லோரும் இப்போ இன்றைக்கி என்னைய பேசுகிறதும் நாளைக்கு இன்னொருத்தரை பேசுகிறதும் எங்களோட வெற்றியே கிடையாது. எங்களுக்கு முன்னாடி ஒரு தாத்தன் பாட்டன் இருக்கான், அவன் போட்டு வச்ச ரோடு, அந்த ரோட்டில் நாங்கள் வந்து ரொம்ப அழகாக எங்கள் ஊரில் இருக்க ஒரு வாத்தியார் எடுத்துக்கிறோம், எங்கள் ஊரில் இருக்க ஒருத்தர் எடுத்துக்கிறோம், எங்கள் ஊரில் இருக்க போஸ்ட் மாஸ்டர் எடுத்துக்கிறோம், அப்படி போகிறோம், அவ்வளோதான்.
ஓகே.